வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி முடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. நண்பர்களுக்கு வணக்கம். Sri Andal jothida Nilayam, Renukadevi Ganeshkumar பேசுகிறேன். இந்த வர சித்திரை மாதம் வளர்பிறை திருதியை திதியை அக்ஷய திருதியை அப்படின்னு சொல்கிறோம். இந்த அக்ஷய திதியை அன்னைக்கு நம்ம என்ன செய்யலாம், இறைவனை வழிபடுறது எப்படி வழிபடலாம் அப்படிங்கிறத அதில் பார்ப்போம். அக்ஷயம் அப்படின்னா பெருகுதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் நல்லபடியாக பெருகும் அப்படிங்கிறதான். நம்ம மனசு நல்ல ஒரு விஷாலமான ஒரு மனசு, அதாவது தான தர்மங்களை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளால் முடிஞ்சது, அதாவது அன்னதானம் பண்ணலாம் இல்லையா? இல்லைன்னா இந்த இப்போ வெயில் காலமாக இருக்குது பார்த்தீங்களா, நீர் மோர் கொடுக்கலாம். நம்ம வீட்டு வாசல்லையோ இல்லை ஒரு கோயில் வாசல்லையோ வச்சு நீர் மோர் வச்சு எல்லாருக்குமே தானம் பண்ணலாம். வஸ்திர தானம் பண்ணலாம். கொஞ்சம் வசதி குறைஞ்சவங்களுக்கு இந்த ஸ்கூல் ஓப்பன் பண்ணுற டைம் இருக்கு இல்லையா, யூனிஃபார்ம் எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு முடியாத ஒரு யூனிஃபார்ம் கூட எடுக்க முடியாத லெவலில் ஒரு அளவில் இருக்கிறவங்களுக்கு அதற்கான பணத்தை வந்து அவங்கக்கிட்ட கொடுக்கலாம். இல்லை அந்த உடையாவே எடுத்து கூட அவங்களுக்கு கொடுக்கலாம். காலில் போடுறதுக்கு இந்த செருப்பு எடுத்து கொடுக்கலாம். வெயிலுக்காக கொடை வாங்கி கொடுக்கலாம். இந்த கொடை வாங்கி தர்றது, செருப்பு வாங்கி தர்றது, இதெல்லாம் வந்து ஒரு நல்ல விதமான தானம். சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் குறையிறதுக்கு வந்து செருப்பு நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த தாக்கமெல்லாம் குறையும். அந்த பாத அணி அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த தானம் பண்ணலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ அதாவது நம்ம லெவல் எந்த லெவலில் இருந்தாலும், அதாவது வசதியாக உள்ளவங்க அன்னைக்கு வந்து தங்கம் வாங்குறாங்க. வசதியாக உள்ளவங்க தான் இல்லை, ஒரு மிடில் கிளாஸில் உள்ளவங்க கூட ஏதாவது ஒரு சொற்ப அளவு தங்கமாவது வாங்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அது தப்பே கிடையாது, வாங்கலாம். முடிகிறவங்க நல்லபடியாக தங்கம் வாங்கி வச்சுக்கலாம். பெண்கள் வந்து விரும்பக்கூடிய ஒரு பொருள்னால் அது தங்கம். அது வாங்கி வைக்கிறதுல ஒன்றும் தப்பே கிடையாது. ஆனால் அது மட்டும்தான் செஞ்சால் நல்ல பலன் உண்டா அப்படின்னா அப்படி கிடையாது. தான தர்மம் பண்ணுறதுல தான் விசேஷ பலன் இருக்குது. தங்கம் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பலன், தான தர்மம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு, உங்கள் பிள்ளைகளுக்கு, உங்கள் வம்சத்துக்கே பலன் உண்டு. அப்போ எது ரொம்ப சிறந்த பலன் தர்றது? தான தர்மம் பண்ணுறது தான் நல்ல சிறந்த பலனாக தருது. திருமூலர் திருமந்திரத்தில் சொல்கிறாரு, ஒரு 4 வரி அந்த பதிகம்தான்.
யாவர்க்குமாம் இறைவர்க்கொரு பச்சிலை, யாவர்க்குமாம் இறைவர்க்கொரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவிற்கொரு வாயுரை, யாவிற்குமாம் பசுவிற்கொரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போதொரு கைப்பிடி, யாவர்க்குமாம் உண்ணும் போதொரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே. இதில் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம சாதாரணமான மக்களுக்கு யதார்த்தமாக ரொம்ப எந்த அளவில் கீழ்நிலையில் நம்ம நிலை இருந்தாலுமே நம்ம மனசு இருந்தால் போதும், அந்த இறைவனை வழிபடுறதுக்கு ஒரு பச்சிலையை வச்சு நீ வணங்கு. பெருமாளை வணங்குன்னா துளசி இலையை பெருமாளுக்கு போட்டு நாராயணா அப்படின்ற வார்த்தையை சொல்லி துளசி இலையை போட்டு வணங்கு. பெருமாள் நம்ம ஈசனை கும்பிட்றதுக்கு, சிவபெருமானை கும்பிட்றதுக்கு வில்வ இலையை நமசிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி அந்த வில்வ இலையை போட்டு வணங்கு. விநாயக பெருமானுக்கு அருகம்புல் வச்சு வணங்கு. தாயார் அந்த நம்ம தேவி மாரியம்மனை கும்பிடும்போது அந்த வேப்பிலை இருக்குது பார்த்தீங்களா, அது போட்டு கும்பிடு. இப்படின்னு இந்த பச்சிலையை வச்சா நீ கும்பிட்டா போதும் அப்படிங்கிற அதை தான் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவும் முடியலை அப்படின்னா இந்த எல்லா ஜீவராசிக்கான பசியையும் உன்னால் போக்க முடியாட்டாலும் இந்த பசுவுக்கு ஒரு வாய் புல்லோ பூண்டோ ஏதோ ஒன்று, ஒரு கீரையோ கொடுத்து அதோட பசி ஆற்று, அது ஒரு புண்ணியம். அதுவும் முடியலைன்னா யாவருக்குமா முன்னும் போது ஒரு கைப்பிடின்னா நீ சாப்பிட்ற சாப்பாடு பக்கத்தில் யாராவது பசியோடு இருக்காங்கன்னா அவங்களுக்கு கொடுத்துட்டு சாப்பிடு. சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டு அவங்களுக்கு கூட சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள சாப்பிட வைங்க, அவங்களுக்கு கொடுங்க. இல்லை ஒரு பிடி அரிசியை எடுத்து தினமும் ஒவ்வொரு பிடி அரிசியை எடுத்து வச்சுட்டு சமைக்கும்போது நீங்கள் இருக்கிற அளவு, இந்த சாப்பாட்டுக்கான அளவு எடுக்கிற அரிசி எடுக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒரு கைப்பிடி அரிசியை எடுத்து தனியாக வச்சுக்கோ, அதை தானம் பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணுங்க. இல்லைன்னா அதுவும் இல்லைன்னா நம்ம வாக்கு, இனிமையான வாக்கு, இன் வாக்கு தானே, இன்னுரை தானே அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு, அதாவது நம்மளை அண்டி இருக்கிறவங்களுக்கு, சொந்தம், நண்பர்கள், இப்படி யாராவது ஒரு வருத்தமான ஒரு மனநிலையிலையோ இல்லை ஒரு கஷ்ட காலத்துலேயோ இருந்தால் நான் இருக்கேன், ஏன் கவலைப்படுற அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லுங்கள். நல்லா இருக்கும், நல்லா இருப்ப, நீ வா, நீ எந்திரி, நீ முயற்சி பண்ணு, மனசை தளர விடாத அப்படிங்கிற வார்த்தையை சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த வார்த்தை நல்லா இருப்பா, நல்லா இருப்பா, நல்லா இருப்பா, நல்லா படிப்பா, நல்லா இருப்பா அப்படிங்கிற வார்த்தை சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த வார்த்தை மற்றவங்களுக்கு சொன்னீங்கன்னா அது அவங்கள வாழ வைக்கும், அவங்கள நம்பிக்கையோடு செயல்பட வைக்கும், அது உங்களுக்கும் நல்லது அப்படிங்கிற வார்த்தையை தான் அதில் சொல்கிறாங்க. அது மாதிரி அது படி பார்த்திங்கன்னா இந்த நம்மளால் முடிஞ்ச தானம், ஒரு அன்னதானம், இந்த வஸ்திர தானம், இந்த மாதிரியெல்லாம் தானம் பண்ணுறது ரொம்ப நல்ல சிறப்பு. அந்த சமயத்தில் அக்ஷய திதி அன்னைக்கு மூதாதையாருக்கு, நம்ம மூதாதையாருக்கு வந்து இது தர்ப்பணம் பண்ணுறதும் ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. தர்ப்பணம் பண்ணலாம். அந்த மாதிரியான தான தர்மங்கள் பண்ணுறது ரொம்ப நல்லது. அன்னைக்கு பூஜை முறை எப்படி பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, சுவாமி படங்களுக்கு நல்லா தொடச்சிட்டு சந்தன குங்குமம் வச்சு பூக்களால் அலங்காரம் பண்ணி நல்லா திருவிளக்குலையுமே நல்லா நெய் விட்டு அல்லது நல்லெண்ணெய் விட்டு நல்லா திரியை நல்லா திருகி விட்டு தீபங்களுக்குமே விளக்குக்குமே புஷ்பம் வச்சு ஒரு தட்டில் மஞ்சள்லாம் கிழங்கா இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை மஞ்சள் பொடியாக இருந்தாலும் பரவாயில்ல, தட்டு இல்லைன்னா கிண்ணம் எதுனாலும் எடுத்துக்கோங்க. ஒரு தட்டில் மஞ்சள், இன்னொரு தட்டில் வந்து காயின், 1 ரூபா காயினாக வச்சுக்கோங்க. அந்த காயின் ஒரு தட்டில் வச்சுக்கிட்டு சாமியை நமஸ்காரம் பண்ணுங்கள். நமஸ்காரம் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன ஸ்லோகம் தெரியுமோ அந்த ஸ்லோகம் சொல்லுங்கள். இல்லை திருப்பாவை தெரிஞ்சாலுமே திருப்பாவை படிங்க. படிச்சுட்டு சூரியோதய டயத்தில் 6 மணி அதை அனுசரித்து சூரியோதயம் வரும் பாருங்களா, அந்த டயத்தில் சூட தீபாராதனை காமிங்க. உங்கள் வீட்டில் பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கும் திருவிளக்குக்குமே தீபாராதனை காமிச்சிட்டு அப்படியே போய் சூரிய பகவானுக்கு காமிங்க. சூரிய பகவானுக்கு காமிச்சு, அதாவது நீங்கள் இருந்த இடத்துலேருந்தே கிழக்க நோக்கி தீபாராதனை காமிக்கலாம். அல்லது நீங்கள் சூரியனை பார்க்குற மாதிரி உங்கள் வீட்டு பால்கனிலேயோ இல்லை மொட்டை மாடியோ வாய்ப்பாக இருக்குது அப்படின்னா மேலே போய் காமிங்க. அல்ல போக முடியலன்னா ஜன்னல் வழியாக கூட உங்களுக்கு கிழக்கு பக்கம் ஜன்னல் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல நின்று கூட உங்களுக்கு அந்த சூரிய பகவானை பார்த்து வணங்கிட்டு அந்த சூட தீபாராதனை காட்டுங்க. ரொம்ப நல்ல விசேஷமான பலன், எல்லோருக்குமே நல்லது. அந்த வழிபாடு பண்ணும்போது பகவானே இந்த உலகத்து மக்கள் எல்லாருமே நல்லபடியாக இருக்கணும், நல்ல மழை பெய்யணும், உலகத்தில் மக்கள் எல்லாருமே வியாதி இல்லாமல் பிணி பீடை இல்லாமல் நல்ல அமைதியான ஒரு உள்ளத்தோட நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வணங்கிக்கோங்க. ரொம்ப நல்ல விஷயம். இதை நீங்கள் இந்த மாதிரி பண்ணாலே போதும். நம்ம அட்சய திதி அன்னைக்கு எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு எல்லா வளத்தையுமே தருவார். இது வந்து இந்த விஷயம் வந்து எனக்கு பெரியவர் காஞ்சி மகா பெரியவர் உணர்த்தின விஷயந்தான் இது. எனக்கு அவர் எங்கேயாவது சொல்லியிருக்காரான்னு எனக்கு தெரியாது. நான் உணர்ந்த அந்த விஷயத்தை தான் இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இந்த சூரியனுக்கு தீப வழிபாடு, தீபம் சூட தீபம் ஏற்றுறது அப்படிங்கிறது நீங்கள் செய்யுங்க, ரொம்ப நல்லது, எல்லாருக்குமே நல்லது. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். நன்றி.